வணக்கம். NDA கூட்டணியிலிருந்து OPS வெளியேறியதால் OPS ஆல் NDA கூட்டணிக்கு எத்தனை தொகுதிகளில் பாதிப்பு ஏற்படும்? OPS நீண்ட காலமாக NDA கூட்டணியில் பயணித்து வந்தார். OPS NDA கூட்டணியில் பயணிக்க கூடாது என அவரது ஆதரவாளர்களும் அவரது அணியில் இருந்த மூத்த தலைவர்களும் 18வது மக்களவைத் தேர்தலில் தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். இருப்பினும் கூட OPS அவர்கள் கூறுவதை கேட்காமல் NDA கூட்டணியில் பயணித்து ஒரே ஒரு தொகுதியை பெற்று ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். இருப்பினும் அவரது ஆதரவாளர்கள், முதலில் நீங்கள் பாஜகவை ஆதரிப்பதை நிறுத்த வேண்டும், அம்மா அவர்கள் பாஜகவை ஒருபோதும் ஆதரித்தது இல்லை, ஒரே ஒரு முறை பாஜகவோடு கூட்டணி வைத்துவிட்டு அதன் பின்பு அந்த கூட்டணியையே அவர் விரும்பவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நாம் பாஜக கூட்டணியை அமைப்பதன் மூலமாக சிறுபான்மையினர்களின் வாக்கு வங்கியை இழக்க நேரிடும், எனவே பாஜக கூட்டணி தேவையில்லை என அவர்கள் கூறினாலும் கூட OPS அதனை கேட்கவில்லை. அதே போன்று நீங்கள் தேனி தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும், ராமநாதபுரத்திற்கு செல்லக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டார்கள். அதையும் அவர் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. எனவே OPS அணியில் இருந்த கூப்பா கிருஷ்ணன், JCT Prabhakar, Bangalore Pugazhendhi போன்றவர்கள் வரிசையாக அவரை விட்டு விலகிச் சென்றார்கள். இருப்பினும் தற்பொழுது வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் மற்றும் ஐயப்பன் போன்றவர்கள் மட்டுமே இருந்து வருகிறார்கள். OPS அவர்களால் தென் தமிழகத்திலும் டெல்டாவிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என பலர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் அதிமுகவும் பாஜகவும் OPS ஆல் எதையும் செய்துவிட முடியாது, OPS யார் உள்ளார்கள், அவரை நம்பி யார் வாக்களிக்கப் போகிறார்கள் என்ற கேள்வி எழுப்பி வருகிறார்கள். 18வது மக்களவைத் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர்களிலேயே இந்தியாவிலேயே அதிக வாக்குகளை பெற்றது OPS தான். 3,42,000 வாக்குகளை பெற்றிருந்தார். OPSக்கென்று இன்னும் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய செல்வாக்கும் வாக்கு வங்கியும் உள்ளது. ஆனால் இதனை பாஜக மற்றும் அதிமுகவினர் உணரவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. எனவேதான் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் உள்ள அதிமுக தலைவர்கள் கூட OPSஐ விமர்சிக்கவில்லை. மேலும் OPSஐ தவறாக பேசியவர்களை கூட செல்லூர் ராஜு கண்டித்துள்ளார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் OPS ஆல் எத்தனை தொகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்ற கேள்வி எழும்புகிறது. டெல்டா பகுதிகளில் 35 தொகுதிகளில் 3 அல்லது 4 தொகுதிகளில் OPS ஆல் வெற்றி பெற்றுவிட முடியும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் டெல்டா பகுதிகளில் OPS மற்றும் வைத்தியலிங்கம் போன்றவர்களின் செல்வாக்கால் இந்த வெற்றியை உறுதி செய்யலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று தென் தமிழகத்தில் 55 தொகுதிகள் உள்ளது. 55 தொகுதிகளில் ஒரு 6 மாவட்டங்களில் 20லிருந்து 30 தொகுதிகளில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று மீதம் 30 தொகுதிகளில், அதாவது கொங்கு, வட தமிழகம், மத்திய தமிழகத்தில் 30 தொகுதிகளில் OPS all சிறிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று கூறப்படுகிறது.
மொத்தமாக 80 தொகுதிகளில் OPS ஆல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று கூறப்பட்டு வருகிறது. தொகுதிக்கு வெறும் 2000 வாக்கு வங்கியை கொண்டுள்ள தேமுதிகவே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதேபோன்று 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அமமுக 2.31% வாக்கு வங்கியை மட்டுமே பெற்றிருந்தது. ஆனால் அதிமுகவை 20 தொகுதிகளில் தோற்கடிக்க காரணமாக அமைந்துவிட்டது. இப்படி சிறிய வாக்கு எண்ணிக்கையாக இருந்தாலும் கூட அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். திமுக 20 தொகுதிகளில் 3000த்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இப்படி OPS ஆல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் OPSஐ மீண்டும் NDA கூட்டணிக்கு கொண்டு செல்ல பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக முயலும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுகவினர் கூட, அதாவது டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் கூட OPSஐ தங்களது கூட்டணிக்கோ அல்லது கட்சிக்கோ கொண்டு வர எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை OPS அந்த கூட்டணிக்கு செல்லவில்லை என்றால் OPSஇடம் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் மற்றும் ஐயப்பன் போன்றோர்களை அவரிடமிருந்து பிரித்து அவர்களுக்கு மீண்டும் அதிமுகவின் சார்பில் போட்டியிட வாய்ப்பு வழங்கினால் அவர்கள் இறுதி நேரத்தில் வெற்றியை தேடி கண்டிப்பாக சென்று விடுவார்கள். இதனால் OPS தனிமரமாக்கப்படுவார். இதன் மூலம் OPSஐ செல்லா காசாக மாற்றிவிடலாம் என்ற திட்டமும் பாஜக மற்றும் அதிமுகவிற்கு இருப்பதாக கூறப்படுகிறது. OPSும் நயினார் நாகேந்திரனும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள்தான். எனவே OPSின் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள நயினார் நாகேந்திரனை வைத்து நாம் முயற்சிக்கலாம் என பாரதிய ஜனதா கட்சி கருதினாலும் கூட OPSிற்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அவருக்கு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் OPSஐ சரி கட்டுவதற்காக அமமுகவை பயன்படுத்திக் கொள்வார்கள். மேலும் இறுதியாக சசிகலாவிடமிருந்து கூட ஒரு ஆதரவு கடிதத்தை பெறக்கூடும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.